Hello Fire Fact channel viewers, நம்ம குரோவேஷியா ட்ரிப்போட எல்லா வீடியோஸும் வரிசையாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் dubrovnik வீடியோஸ் பார்த்துட்ருப்பீங்க. dubrovnik முதல் அண்ட் இரண்டாம் பாகம் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம மூன்றாம் பாகம் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னலாம் பண்ணோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே ஒரு போட் ட்ரிப் எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். அண்ட் ஒரு சின்ன போட் தான், 45 minutes ride. ஆளுக்கு ருபீஸ் 1500ன்னு சொன்னாங்க. சரி, இதை போய் தான் பார்க்கலாமேன்னு ஏறி உக்காந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சீல போகிற ஒரு போட்டுக்கு எந்த ஒரு ப்ரொடெக்ஷனும் இல்லைங்க. எங்கள் யூகேலலாம் சின்ன ஒரு லேக்குக்கே நிறையா அந்த ப்ரொடெக்ஷன் எல்லாம் போட்டுட்டு சேஃப்கார்ட் பண்ணி தான் போவோம். எல்லாருக்குமே அந்த ஆரஞ்சு கலரில் சிங்காமல் இருக்கிறதுக்கு அந்த இது கொடுப்பாங்களே ஜாக்கெட், அதெல்லாம் போட்டுட்டு போவோம். இங்கே வந்து எதுவுமே கொடுக்காம ஜாலியாக உக்காந்தாச்சு. அன்னைக்குன்னு பார்த்து செம ரஃப் சீ, நல்லா வேவ்ஸ் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருந்தது. ஒரு த்ரில்லிங்கான அனுபவம் தான். ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி போயிட்டுருந்தோம். கொஞ்சம் அடி வயிற்று கலக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் காமிச்சிக்கல, நல்லா ஜாலியாக நம்ம எப்படி ரோலர் கோஸ்டரில் உட்காந்து ஆ ஊன்னு கத்திட்டு வருவோமோ அதே மாதிரி போகலான்னு டிசைட் பண்ணி போயிட்டுருந்தோம். எப்படியோ 45 நிமிஷம் முடிஞ்சால் போதுன்ற ஒரு சில செகண்ட்ஸ் தோணுச்சு. சரி கடவுள் காப்பாற்றுவாருன்னு சொல்லி அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு சரி நம்ம சீயை என்ஜாய் பண்ணலான்னு சொல்லி தண்ணியை பார்த்துட்டே அப்படியே சிரிச்சுட்டே கொஞ்சம் நடுக்கத்தில் சிரிச்சுட்டே வந்துட்டு இருந்தோம். இந்த போட் ட்ரிப் வந்து ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப காமன், எல்லாருமே கண்டிப்பாக எடுப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க, நான் ஐலண்ட்ஸ்க்கெல்லாம் கூட கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொன்னேன்ல. இங்கே நிறைய ஐலண்ட்ஸ் இருக்குது. ஒரு பாருங்கிற ஐலண்ட் இருக்குது, அப்புறம் ப்ளூ கேவ்ஸ். அந்த அப்போ சம்மர் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா சீ இந்த அளவு கொஞ்சம் ரஃப்பாக இல்லாத டைமு ஸ்பீட் போட் அலோவ் பண்ணுவாங்க. ஸ்பீட் போட்டெல்லாம் ஃபாஸ்ட்டாக போய் அந்த ஐலாண்ட்ஸ் மாதிரி கேவ்க்குள்ளாரெல்லாம் போய் அங்கே கொஞ்சம் ஷாலோ வாட்டர் இருக்கிற இடத்துல ஸ்விம் பண்ண விடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப காமன். சில சில ட்ரிப்பு 11 hours trip கூட இருக்குது.
அதெல்லாம் ஹோல் டேவும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ட்ரிப்ஸ் நிறையா இங்கே இருக்குது. அண்ட் நிறையா பேர் போகிறாங்க. பட் I think இந்த டைம் மார்ச் ஏப்ரல் அண்ட் இந்த மாதிரி சீ கண்டிஷன்ஸில் அவங்களும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, நாமளும் போகாமல் இருக்கிறது நம்ம உயிருக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன். பட் யா, ரொம்ப த்ரில்லிங்காக ஜாலியாக போச்சு. கொஞ்சம் பயத்தோடையே. நல்லா வேவ்ஸ் பாருங்கள் எவ்வளோ பக்கம் வருது. அண்ட் போட்டை பார்த்து அதை ஆடுறதை பார்த்தே உங்களுக்கு தெரியணும். இங்கே ஒரு ஐலாண்ட் பக்கத்தில் தான் போகிறோம். அந்த ஐலாண்ட்குள்ளார போகல நாங்கள், அதை அப்படியே சுற்றிட்டு திரும்பி வந்துடுவாங்க. இது ஏட்ரியாட்டிக் சீ இல்லையா, இது ஏட்ரியாட்டிக் சீஸ் கொஞ்சம் ரஃப் தான். இது இட்டலிக்கும் குரோவேஷியா, ஸ்லோவேனியா, பாஸ்னியா இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற அந்த சீ. பார்த்தீங்கன்னா dubrovnik அந்த ஓல்ட் சிட்டி வால் கூட இங்கேருந்து தெரியுது பாருங்கள். அவ்வளோ தூரத்தில் இருக்கோம் நம்ம. மனசில் ஒரு பயம் இருந்தாலும் கொஞ்சம் பாட்டெல்லாம் பாடிட்டே அப்படியே போனோங்க. சரி, இப்போ வந்து நம்ம திரும்பி ஓல்ட் டவுன் அங்கேயே வந்தாச்சு. அங்கே இருக்கிற அந்த மான்யூமெண்ட்ஸ், சர்ச், மொனாஸ்ட்ரி பக்கத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராடன்னு சொல்கிறாங்க, பிளாக்கா அப்படின்னு சொல்கிற main street, Dubrovnik old city, அந்த இடத்துக்குன்னு மெயின் ஸ்ட்ரீட் இதுதான். இது ஒன்லி பெடஸ்ட்ரியன்ஸ், ஸோ வண்டிங்க எதுவுமே அலௌடு கிடையாது. இங்கே ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கெஃபேஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், கடைங்க தான். அண்ட் சைடில் வந்து ரெக்டர்ஸ் பேலஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து 15th century இந்த ஓல்டு வால் கட்டினப்பே கட்டினது. இதே நேராக போனால் இன்னொரு side entrance of the city வாலுக்கு தான் போவோம். அண்ட் இங்கே தாங்க நிறைய டூரிஸ்ட் ஆக்சுவலி யார் யார் வந்திருக்காங்க அப்படி பார்க்க முடிஞ்சது. அண்ட் யூகேலேருந்து நிறைய பேர் போகிறாங்க. And I can see lot of Americans. அந்த ஆக்சென்ட்டை வச்சு அமெரிக்கன் டூரிஸ்ட் நிறைய வராங்க குரோஏஷியாவுக்கு. ஸோ I think சம்மரில் வந்தாங்க இந்த ரொம்ப ஓவர் க்ரௌடடாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் ஏப்ரல் இன்னும் குளிராக தான் இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி ஹாட் கண்ட்ரியில் இந்தியா மாதிரி இடத்துலேருந்து வரவங்களுக்கு ரொம்பவே குளிரும். பட் யூகே யூஎஸில் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த வெதர். இந்த சைடில் சந்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட்ஸ் அப்படியே மேலே போகுது. இது ஆக்சுவலி கொஞ்சம் லோவர் லெவலில் இருக்கிற இந்த ஹை ஸ்ட்ரீட். சைடில் இருக்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெப்ஸ், இல்லைன்னா கடைங்க இருக்கும்.
This is a candy shop. பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லையா? So different kind of sweets, candies. பார்க்குறதுக்கு கண்ணுக்கு நல்லது, கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது இல்லை, ஃபுல் ஆஃப் சுகர். பட் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப இதை பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க. ஆசைப்பட்டு கேட்குற ஐட்டம்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. அங்கே நம்ம game of thrones திரும்பி வந்தாச்சு. ஸோ இந்த ஊர் தான் கேம் ஆஃப் த்ரோன் ஊராச்சே. எங்கே போனாலும் அந்த கடைங்கெல்லாம் இருக்குது. ஸோ அந்த லைசன்ஸ் ஷாப் சிலதில் வந்து அந்த கேரக்டர்ஸ் போட்ட துணி, சில இம்பார்ட்டண்ட் ஐட்டம்ஸ், ஆக்சசரிஸ் இதெல்லாமே அந்த கேம் ஆஃப் த்ரோன் ஷாப்பில் விற்கிறாங்க. அண்டு திரும்பியும் இந்த ஃபோர்ட் கிட்டேயே வந்துட்ருக்கோம். எங்கே குரோேஷியாவில் எங்கே பார்த்தாலும் நீங்கள் நிறையா அந்த குரோவேஷியன் ஃப்ளாக் வந்து பறக்க விட்றாங்க. ஸோ வெரி பேட்ரியாட்டிக் பீப்புள். ரொம்ப அவங்க கண்ட்ரி, அவங்களோட சொத்து, அவங்களோட நேச்சுரல் ரிசோர்ஸஸ் இதெல்லாம் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போது நம்ம இது ஒரு பேலஸ். இதுவும் வந்து அந்த 1667 அப்போ கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் அப்படியே இருந்ததாங்க எர்த்குவேக் டைம் அப்போது. அண்ட் திரும்பி இந்த சிட்டி வால் எங்கே போனாலும் டெப்ரௌனிக்கில் அந்த தெரியும். அது ஓரமாகவே தான் நம்ம நடந்துகிட்ருப்போம். இப்போது இங்கே கேபிள் காரும் ஆக்சுவலி ஓடும். அன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, ரொம்ப விண்டியாக இருந்ததுனால நாட் அலவுடுங்க. ஸோ அதில் போக முடியல. இப்போ திரும்பியும் அதே இடத்துக்கு ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, அங்கே வந்து ஃபோர்ட் லவ்ரிஜனாக் ஃபோர்ட்டுக்கு வந்து இங்கே again main Game of Throne shooting நடந்த இடம். ஹேஸ் நிறைய நிறைய படிகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300 படி இருக்குங்க இங்கே. நாங்கள் ஆக்சுவலி க்ளோசிங் டைமை பக்கம் போனோம், 3 மணிக்கு மூடிடுவாங்க. அதனால் வேக வேகமாக கொஞ்சம் போக வேண்டியிருந்தது. எப்படியோ போய் ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக நாங்கள் தான் அங்கே இருக்கிறதுலே கொஞ்சம் லாஸ்ட் ஃபியூ பீப்புளில் சில பேர் நாங்கள் போய் நல்லா அங்கே வியூ ஃபென்டாஸ்டிக்குங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கையும் அந்த கடல், ஏட்ரியாட்டிக் சி எல்லாமே ஜாயின் ஆகிற அந்த பாயிண்ட், அந்த ராக்கி இது தாப்பில் இன்னொரு ஃபோர்ட், ரொம்ப ஸ்டன்னிங்காக ரொம்ப ஜாலியாக இருந்தது பார்க்குறதுக்கு. அண்ட் கொஞ்ச நேரம் நல்லா சுற்றியாச்சு. இப்போ வீடியோவும் எடுத்தாச்சு.
அதே தான் அங்கேருந்து பார்த்த அந்த லோக்ரம் ஐலண்ட் தெரியுது. அவ்வளோதாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். என்னங்க, நம்ம dubrovnik சிட்டி வால், இந்த வீதிகள், அங்கே இருக்கிற அந்த பழமை வாய்ந்த வீடுகள், அந்த நீல நிற சீ, இதெல்லாம் பார்த்து ரொம்ப ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இது நம்ம dubrovnik மூன்றாவது வீடியோ முடிச்சிட்டோம். இன்றைக்கி முதல் நாளில் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத எல்லாமே நாங்கள் கொண்டு வந்து சேர்த்துட்டோம். அடுத்தது சீக்கிரமாக ரெண்டாவது நாள் எங்கே போனோம், என்ன பண்ணோன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் like, share, subscribe. Thank you.